ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் கிருஷ்ண ஜெயந்தி. ஆபரண வசியம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மூன்று பொருளை ஒன்றாவது வாங்கி வைங்க. ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி நாளைய தினம் கிருஷ்ண ஜெயந்தி வருது. நாளைய தினத்தில் இந்த பொருட்களை நம்ம வாங்கினோம் அப்படின்னா கட்டாயம் நமக்கு தங்கம் அதிக அளவில் சேரும். ஒருவருக்கு எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் அதை தங்கமாக மாற்றி ஆபரணமாக உபயோகப்படுத்தணும் அப்படின்னா அவங்களுக்கு ஆபரண யோகம் இருக்கணும், தங்கம் வசியமாக இருக்கணும். அப்படி தங்கம் வசியமாகாமல் இருக்கும்போது அவங்கள எவ்வளோ தான் தங்கம் வாங்கினாலும் அவங்கக்கிட்ட தங்கம் சேராது, ஏதாவது ஒரு ரூபத்தில் வெளியே போயிடும். அதனால் முதல்ல நம்ம தங்கம் வாங்கணும், தங்க நகைகளை சேர்க்கணுன்னா தங்கத்தை வசியம் செய்யணும். அதே சமயம் ஆபரண யோகங்கிறது இருக்கணும். இதை ரெண்டத்தையும் சேர்த்து பெறுவதற்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் செய்ய போகிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணரின் பாதங்களை வரைஞ்சி கிருஷ்ணரை வீட்டுக்குள்ளே அழைக்கும் பழக்கங்கிறது இப்போ பலருக்கும் இருக்கும். அன்றைய தினம் கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடித்தமான பொருட்களை வாங்கி வச்சு பூஜை செஞ்சு வழிபாடு செய்வோம். இது ஒரு புறம் இருந்தாலும் கிருஷ்ணரை மனசார நினச்சிக்கிட்டு குழந்தை பாக்கியம் வேணும்னு வழிபாடு செய்கிறவங்களும் இருக்காங்க. இதை தவிர்த்து நகை சேர்க்கணும், வீட்டில் தங்கம் தாராளமாக புழங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு சில பரிகாரங்களை செய்யலாம். இதற்கு குறிப்பிட்ட மூன்று பொருளை ஏதாவது ஒரு பொருளை மட்டுமாவது நம்ம வீட்டுக்குள்ளே வாங்கி வச்சா போதுங்க, தங்கம் தாராளமாக சேரும். இந்த பொருளை ஆகஸ்ட் 26ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கோ, ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கோ வாங்கலாம். அப்படி வாங்கக்கூடிய நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகுகால யமகண்டம் இல்லாமல் பார்த்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதல்ல நம்ம வாங்குவதற்கு முக்கியத்துவமான பொருள்னு பார்த்தா தங்கம். ஒரு குண்டுமணி அளவிலாவது தங்கத்தை வாங்கணுங்க. அன்றைய தினம் கட்டாயம் நாளைய தினம் வாங்கணும். தங்கம் வாங்கும் வசதி இல்லைன்னு நினைக்கிறவங்க வெள்ளியினால் செய்யப்பட்ட நாணயத்தை கூட வாங்கலாம். இல்லை வெள்ளியும் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க விரலி மஞ்சள் கட்டாயம் வாங்கணுங்க. இந்த மூன்றில் எதை நம்மளால் வாங்க முடியுமோ அதை வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில் வச்சு கிருஷ்ண பகவானை பரிபூரணமாக நினச்சி அவர்கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. இப்படி செய்யறதுனால நமக்கு ஆபரண யோகம், தங்க வசியம் கட்டாயம் ஏற்படும். ரொம்பவே அற்புதமான தெய்வமாக திகழக்கூடியவங்க கிருஷ்ண பகவான். அவருக்குரிய தினமான கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இந்த பொருளை வாங்கி வச்சு வழிபாடு செய்ய தங்கம் தாராளமாக வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் தங்கம் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னாக்கா நாளைய தினம் குளிகை நேரமாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. அது மட்டும் இல்லை, அவல் வாங்கி வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் செய்யுங்க. முடிந்தால் உங்களால் முடிஞ்சதுன்னா அவல் பாயாசம் செய்து கூட நீங்கள் நெய்வேத்தியம் வைக்கலாம். குழந்தை இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவங்க கிருஷ்ணரோட பொம்மையை நீங்கள் நாளைய தினம் வழிபாட்டில் சேர்த்து வாங்கி பாருங்கள். கட்டாயம் அடுத்த கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்திக்கு உங்களுக்கு கிருஷ்ணரே உங்களுக்கு மகனாக பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கட்டாயம் கிடைக்கும். அதனால் நாளைய தினம் மறக்காமல் இதை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.